அமர வைத்த நேரத்துல, எத்தா நான் ரொம்ப தூரமா ஓடி வந்தேன் பாருங்க, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, ரொம்ப தவிக்கி, கொஞ்ச நேரம் உங்க மடியில தலை வைத்து நான் படுத்திருக்கேன், உட்காருங்க.
என்னய்யா? ஆஹா, ஆமா, தவிக்கு ஆ உட்காருங்க.
காசி பாப்பா வாயை திறக்க மாட்டுக்கா, மறுவார்த்தை பேச மாட்டுக்கா.
அவரே பதறி போய் கிடக்காரு.
அவ என்னென்ன சொல்லுதானோ அத்தனையும் செய்தா.
ஆமையா,
காசி பாப்பா கீழே உட்கார்ந்தா.
உட்கார்ந்தார்.
இசக்கியம்மா வலது தொடையிலே தலை வைத்து படுத்திருக்கா.
ஆமையா,
இசக்கியம்மா கண்ணை எடுத்து உறங்கக்கூடிய நேரத்தில கழுத்தில் இருந்த ஆபரணங்கள் அத்தனையும் கலட்டினா இந்த காசி பாப்பா.
என்னய்யா? ஆமா,
இம்மி அளவு அவ மேல விரல் படலை.
இல்ல இல்ல,
அந்த அளவுக்கு பொன்னம் போல நகையை கலத்தி வெள்ளை வேட்டியில சுத்துனான்.
கரட்டி சரிதானே?
அடியே பாதகத்தி, உங்க அம்மா என்ன காத்திருந்தும் தூங்குதான் கழுவடி நாயின்னு கேட்டா.
எம்மா கேட்டால
அம்மாவை தண்ணிக்கரையில பார்த்தா பிள்ளை எங்கடி பார்க்கணும்?
வீட்டுல போய் பார்க்கணும் அவசியமே இல்லை.
சரிதானே?
அதனால உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
சரிதான்.
இனி உங்களை நம்பி நான் ஒரு நாள் வரமாட்டேன்
இந்த நகையை கொண்டு போனால் காசிக்கு சென்றிடலாம், சில கப்பல்களை வாங்கிடலாம், வியாபாரம் செய்திடலாம் அப்படி என்று.
ஆமா, சென்றிடலாம், ஆமா வாங்கிடலாம், செய்திடலாம். ஆமா,
அப்படின்னு இந்த காசி பாப்பா நகை உடைமையெல்லாம் கலத்துனா.
சரிதான்.
கலத்தி மடியில இருந்து அவ தலையை தூக்கி கீழே வச்சான்.
ஆ ஆஹா,
அப்படியே மணலை குவித்து அதுக்கு மணல் மேல தூக்கி வைத்தான்.
தொடை அளவுக்கு மணலை குவித்து இசக்கி அம்மா தலையை தூக்கி வச்சான்.
ஆமா,
நல்லா அசந்து தூங்குதான் அம்மா.
வச்சு எந்திக்கும் போது இந்த காசி பாப்பா எந்திரிச்சாரு பாரு.
ஆ என்னய்யா?
எந்திக்கும் போது இவளுக்கு அந்த உணர்வு தட்டுப்பட்டுச்சு.
ஆஹா,
அப்ப உணர்வு தட்டுப்பட்ட உடனே இசக்கி அம்மா கண்முழித்து பார்த்தா.
பார்த்தால்
கண்முழித்து இசக்கி அம்மா பார்ப்பதற்கு முன்னால இந்த காசி பாப்பா என்ன செய்தான் தெரியுமா?
என்னய்யா என்ன செய்கின்றார்?
இவ கண்முழிச்சு பார்க்கறதுக்கு முன்னால இவளை இப்படியே விட்டுக்கிட்டு போனா நம்ம பின்னாலே வருவா.
தொடர்ந்துருவ.
இதோடு இவளை இங்கு நாமல் கொன்று போட வேணுமே என்று இந்த காசி பாப்பா பக்கத்தில இருந்த படலக்கல்லை பார்த்தா.
ஆமையா, பார்த்தான்.
நல்ல பெரிய படர்ந்த படலக்கல்லு, பாறாங்கல்லு.
பாறாங்கல்லி.
அந்த படலக்கல்லை கையிலே எடுத்து இந்த காசி பாப்பா இசக்கி அம்மா கண்முழித்து பார்ப்பதற்கு முன்னால காசி பாப்பா கல்லை தூக்கி இப்படி ஓங்கிக்கிட்டு நிக்கான்.
ஆமையா, ஆமாம். வாவி,
இசக்கி அம்மா கண் முழித்தா.
ஐயோ,
கண் முழித்து பார்க்கும்போது படலக்கல்லை தூக்கி ஓங்கி தலையில போட்டான்.
ஏங்கப்பா
படலக்கல்ல எடுப்பானா எடுப்பான். ஏ பாவி அந்த காசி பாப்பா இசைக்கு தலையதில
ஏ காசி பாப்பா
ஓடுவானா?
போடுவானா?
போடுவானா,
அவ தலையதில போடும் போது படலக்கல்லை எடுத்து பாப்பா இசைக்கு தலைமையிலே போட்ட உடனே
போடும் போது
ஆமையா,
தலை நெறிந்து இசக்கி அம்மா கரை உறைந்து அம்மாளுக்கு உயிர் அரையும் குறையுமா உயிர் கிடக்கு, இப்பமும் இவன் சாக மாட்டுக்காள அப்படின்னு மறுபடியும் தூக்கி ரெண்டாவது ஒரு போடு போட்டான்.
ஆஹா. அதானே. ஏ சண்டாள பாவி.
ரெண்டாவது முறையா படலக்கல்ல தூக்கி இசக்கி அம்மா மேல போட, அம்மா அற உயிரோ கொர உயிரா என் தாயான இசக்கி
ஆமையா. அம்மா
அம்மா என்ன என்ன செய்யுவாளா ஏ கடவுளால் அறிந்திடவே.
அறிந்திடவே.
ஐயோ கடவுளே, இந்த காசி பாப்பா இந்த ஐயரை நான் கட்டிய கணவனாகத்தானே நினைத்திருந்தேன்.
கடவுள. ஆமையா.
ஆனா என்னை புரிந்து கொள்ளாத சண்டாளப்பாவி என்னை இப்படி கொன்று போட துணிந்து விட்டான்.
ஆமா. ஆமையா.
என் கடவுளால் அறிய கள்ளி கொப்பை நீதான் சாட்சி, உன் கண்ணு முன்னால நடந்த இந்த கொலைக்கு நீதான் சாட்சியா இருக்கணும் அப்படி என்று என் தாயான இசக்கி அம்மா கடவுளார் அறிய கள்ளி கொப்பை சாட்சி என்று தன் உயிரை விட்டார்.
சாட்சி. ஆமா. ஆமையா. என்னையா? ஆமா.
உயிரை விட்ட நேரத்தில் காசி பாப்பா என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்கின்றார்?
நம்ம காசிக்கு போகலாம், வட்டி வாசிக்கு வாங்கலாம், கப்பலும் சேர்க்கலாம், இனி நமக்கு கவலை இல்லை என்று இந்த காசி பாப்பா வந்து கொண்டிருக்க பின்னாலேயே திருக்கண்ட நட்டுவான் வாரான்.
வாங்கலாம் என்று. ஆமையா. வருகின்றான்.
ஐயையோ, நம்ம அக்கா தங்கச்சி போனவளை காணலையே, நான் தங்கச்சியை போய் அழைத்து கொண்டு வாரேன் அப்படின்னு திருக்கண்ட நட்டுவான் இசக்கியம்மாளை தேடி வந்தான்.
ஆஹா. வாரேன். ஆ. வந்தான்.
இசக்கியம்மா கள்ளிக்கொப்பு காட்டுக்குள்ளே இப்படி தலை நிறைந்து இருப்பதை கண்டு, ஐயையோ, நம்ம தங்கை இல்லாத உலகத்தில் தாரணியில் நமக்கென்ன வேலை இருக்கு அப்படி என்று திருக்கண்ட நட்டுவான் அதே இடத்திலே தன்னுடைய நாக்கை பிடுங்கி உயிரை விட்டான்.
கண்டு. என்ன? அதுதானே. என்னையா? ஆமா. உயிரை விட்டான்.
நாக்கை பிடுங்கி உயிரை விட்ட நேரத்தில் இந்த திருக்கண்ட நட்டுவானுடைய உயிரும் இசக்கி அம்மானுடைய உயிரும் ஒன்றா சேர்ந்து நேர ஆதி கைலாசத்துக்கு போகுது.
ஆமா. சேர்ந்து போகின்றது.
இதுக்கு இடையில இந்த காசி பாப்பா காசிக்கு போகலாம் கப்பல் வாங்கலாம்னு வந்தான் பாரு.
ஆஹா. அவன் பெருசா நினைச்சு வரான்.
ஏ பாவிக்கு தண்ணி தாகம், தண்ணி தாகம் எடுத்த உடனே வரக்கூடிய வழியிலே ஒரு கிணத்தை கண்டான்.
என்ன? தாகம் பொறுக்கல. என்னய்யா? கண்டான்.
பாழும் கிணத்தை கண்டு பாவி எட்டி பார்த்தான்.
பார்த்தான்.
எட்டி அந்த கிணத்தினுடைய படி துறையில இந்த நகை பொட்டணத்தை வச்சுட்டு தண்ணிய கோரி குடிப்போம்னு உள்ள இறங்குனான் பாரு.
சரிதான். ஆமையா.
அவன் இறங்கும் போது பாதத்திலே கருணாக தீண்டி, பாவி கருணாக தீண்டுத அதையாவது நினைக்கானா?
ஆமா. நீண்டி. இல்லையா.
கருணாக தீண்டுனதை நினைக்கல, நகை பொட்டணம் உள்ள விழுந்துருமோன்னு நகை எடுக்க போனான்.
ஆஹா. போறான்.
ஏ சண்டாள பாவி, நாகம் கொட்டி கிணத்து கரையை விட்டு வெளியே வந்தான்.
என்னய்யா? ஆஹா. வந்தான்.
கண்டோர் உண்டா பார்த்தவர் உண்டா என்று அவன் ஓட்டமும் பெருநடையுமா ஓடி வந்தான் பாரு.
என்று. ஆமையா.
நகை பொட்டணம் கிணத்துக்குள்ள விழுந்துட்டான்.
ஆ விழுந்துருச்சு.
கருணாக கொத்திய விஷம் ஏறி பாவி அதே இடத்துல செத்து போனான்.
ஆஹா. இவன் தான் செத்து கிடக்கான்.
அதாவது பெண் பாவம் பொல்லாத பாவம் கொலை பாவம் கூப்பிட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவாங்க.
அவனா போய்த்தானே இதை வாங்கிக்கிட்டான்.
அரே
அப்ப மாண்டு மடிந்தானே பாப்ப மடிந்தானே அவன் மரணலோகம் சேர்ந்தானே பாப்ப மடிந்தானே.
ஆரே சேர்ந்தாரே
அப்ப செத்து மெல்ல மடிந்தானே பாப்பா சிவலோகம் சேர்ந்தானே.
சேர்ந்தாரே.
காசி பாப்பா கருநீரும் தீண்டி கருணாகம் தீண்டி காசி பாப்பா மாண்டு போனா.
ஆமையா. ஆமா.
இந்த இசக்கியம்மா திருநீல கண்டதான இந்த மூன்று பேருடைய உயிரும் நேர கைலாசத்துல போய் கணக்குல நிக்கி.
ஆமையா. உயிரும். ஆஹா.
கைலாசத்துல போய் கடவுளுக்கு முன்னால நிற்கும் போது சிவபெருமான் பார்த்தார்.
என்ன பார்க்கின்றார்?
அடேங்கப்பா, இந்த இசக்கி அம்மாலும் திருக்கண்ட நட்டுவானும் நம்ம கொடுத்த பிள்ளை அல்லவா,
அம்மா. ஆமையா.
நம்ம கொடுத்த பிள்ளை அல்லவா, இவங்க ரெண்டு பேருடைய உயிரை இப்படி மாங்கொலையா மாண்டு போறாங்களே.
ஆமா. ஆமையா.
சித்திரபுத்திரனை நாடை வரவழைத்தார்.
அழைத்தார்.
அப்பா சித்திரபுத்திரா, இவங்க ரெண்டு பேருடைய பிறவி கடனை சொல்லுன்னார்.
என்னய்யா? ஆஹா.
இவங்களுக்கு அடுத்த பிறவி இருக்கா இல்ல எதனால இப்படி நடந்தது, அடுத்த பிறவி இருக்கான்னு சொல்லுன்னார்.
இருக்கா? சொல்லுங்கள் என்றார்.
அப்பந்தான் சித்திரபுத்திரனை நான் கணக்கு எடுத்து பார்க்க ஆண்டவா சிவபெருமானே, இடையிலே மாண்டு போன இவங்களுக்கு மறுபிறவி இருக்கு.
பார்க்கும்போது ஐயா ஆ இருக்கின்றது.
மறுபிறவி இரு மறுபிறவி இருக்குன்னு சொன்னா எங்கே பிறக்க வேண்டும் தெரியுமா?
எங்க ஐயா?
எங்கே பிறக்க வேண்டுமையானா இவர சோழ நாடு தன்னதியில, சோழ நாடு தன்னதியில சோழ மகாராஜனுக்கு மனைவி சொரணவல்லி பெண்கொடி, அவர்கள் இரு பேர்களுக்கு ஐம்பத்தாறு தேசத்துக்கு ஐம்பத்தாறு தேசத்துக்கு இவர் அதிபதியா வாழ்ந்து வாரா.
ஆமையா.
தேசத்துக்கு ஐம்பத்தாறு தேசத்துக்கு இவர் அதிபதியான.
அப்ப சோழ நாடு தன்னதி, சோழ நாடு தன்னதி, சோழ மகாராஜமன் சொரணவள்ளி பெண்கோடி, அவர்கள் இரு பேர்களுக்கு மண்ணிற்கு மனை இருக்கு, மண்ணால குறைவும் இல்லை, பொன்னிருக்கு பொருள் இருக்கு, அங்கு பொருளால குறைவும் இல்லை. ஆடிருக்கு மாடிருக்கு மாடிருக்கு அடுக்கு மத்தை
மாடு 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 ஏ
அவருக்கு ஆயிரம் மந்திரி அறுபத்தி நான்கு தலையார் மந்திரியா பிரதானி மச்சு உள்ள சயனிகள சேனாதி படைகளோடு படைகளோடு சிறப்புடனே ஆண்டு வர.
ஏனாதி படைகளோடு படைகள் ஏ சிறப்புடனே ஆண்டு
சாமி ஆண்டவர் இரு பேருக்கு ஆண்டவர் இரு பேருக்கு பிள்ளை ஒன்று இல்லாமல் ஆண்டவா சிவபெருமானே, சோழ நாட்டிலே சோழ மகாராஜனுக்கும் சுரணவல்லிக்கும் பிள்ளை இல்லாமலே தவிக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் நீலனும் நீலியுமாகவே இவர் போய் அவதாரம் பண்ணணும். இந்த காசி பாப்பா காவேரிம்பூ பட்டணத்திலே செட்டியார் வீட்டுல ஆனந்தம் செட்டியா இவர் போய் வளையல் செட்டியா அவதாரம் பண்ணணும். இந்த நீலியாகப்பட்ட இசக்கியம்மா அவரை வலை பிடிக்கணும். இதான் அடுத்த சென்ம பிறவி. நீங்க போய் பாருங்க. என்ன நிலையம் அது வாங்குவாரா? ஆதிவரா சக்தியோடு ஆண்டுக்கு ஒரு தடவை கொடை போட்டு கொடுப்பாரா? நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லுவாரா? தேடி வந்த மக்களுக்கு புளியமுட்டு சக்தியம்மா திருவாக்கு சொல்லுவாரா? இந்த பிளாங்காலவிலே தச்சைமா நகரத்திலே வந்து என் புளியமூட்டை சக்கியம்மா மாடன் தம்பிரான் ஆதி பராசக்தியோட நிலையத்தை வாங்கி ஆண்டுக்கு ஒரு முறை கொடை போட்டு கொடுக்க நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து, தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து இருந்து இந்த தெச்சை பிளாங்கால விலைமா நகரத்தில் வாழக்கூடிய மக்களையும் அம்மானை வணங்கி வரக்கூடிய பக்தர்களையும் மக்களை எல்லாம் அம்மா ஒரு பயிராக வளர செய்து மக்கள் ஒரு பயிராக புளிய மூட்டை சக்தி அம்மா ஒரு வேலியாக என்றென்றைக்கு மக்களை காவல் காத்து.